Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குரு பகவான் படத்தை வீட்டில் இப்படிதான் வைக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒருவரா அல்லது வெவ்வேறா என்பதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். குரு பகவான் எந்த ராசியில் அமர்ந்திருந்தாலும் அந்த ராசி யோகம் பெற்ற ராசியாக கூறப்படுகின்றது. ஆனால் அதைவிட அவர் அங்கிருந்து எந்த ராசியை பார்க்கிறார் என்பதை பொறுத்துதான் அதீதமான பலன்களும் உண்டு. குரு இருக்கும் ராசியை விட அவருடைய பார்வை அமையும் ராசி அதிர்ஷ்ட ராசியாக கருதப்படும். அவரின் பார்வை பலம் நம்மை குப்பையிலிருந்து கோபுரத்திற்கு திடீரென கொண்டு சென்றுவிடும். ஒருவருக்கு திருமண யோகமானது கைகூடி வரும். திருமண யோகம் கைகூடி வர குரு பகவானுடைய பலம் இருந்தால் மட்டும்தான் ஒருவருக்கு திருமணமானது நடைபெறும். குரு யோகம் இருந்தால்தான் சுபயோகம் ஒரு மனிதனுக்கு கைகூடி வரும். அத்தகைய குரு அருள் பெற குரு பகவானுடைய கோவிலுக்குத்தான் செல்ல வேண்டும். குரு பகவானை வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய பக்தர்கள் எந்த படத்தை எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதே போல தட்சணாமூர்த்தியும் குருவும் வெவ்வேறா அல்லது இவர்களுக்குள்ள வேறுபாடு என்ன அப்படின்றதையும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். குரு பயிற்சியின் பொழுது தட்சிணாமூர்த்திக்கு குரு வழிபாடு செய்வது வழக்கம். உண்மையில் குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒருவரா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கிடையாது. ஒருவர் ஞான குரு, மற்றொருவர் நவகிரக குரு. இதன் காரணமாக கோவில்கள்ல வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை வணங்குவதற்காக அல்லது பரிகாரம் செய்வதற்கு என நினைத்து தட்சிணாமூர்த்தி முன் பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்கும். அதே சமயம் உண்மையான குரு முன் வழிபட செல்பவர்களின் எண்ணிக்கை ரொம்பவே குறைந்து விட்டது. இதன் காரணமாக குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தட்சிணாமூர்த்திக்கு முன் செய்து வருகின்றார்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகத்துல குரு என்ற வார்த்தைக்கு தட்சிணாமூர்த்தி என்ற அர்த்தம். ஆனால் குரு என குறிப்பிடுவதால் குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்று என பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் ஆலங்குடியில் குரு பகவானுக்குரிய கோவிலும் பட்டமங்கலத்துல தட்சிணாமூர்த்தி சுவாமியும் பிரபலமடைந்து இருப்பதனால் இருவரும் ஒன்று என எண்ண தோன்றுகின்றது.
நவ கிரகங்கள் என்பது இறைவனிட்ட கட்டளையை கடமையை செய்யக்கூடிய ஒன்பது கோள்களாகும். அவற்றில் ஒருவர்தான் குரு பகவான் என்னும் பிரகஸ்பதி. இரு தெய்வங்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன என்பதை நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சிவன் கோவில்ல தென்முகம் பார்த்து அருள்பாலிப்பவர் தட்சணாமூர்த்தி. இவர் எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். தட்சணாமூர்த்தி என்பவர் ஞான குரு. அவருக்கு விருப்பமான நிறம் வெண்மை. அதனால் அவர் வெண்ணிற ஆடையில் அருள்பாலிப்பார். இவர் சிவபெருமானின் ரூபம். ஸ்னகாதி முனிவருக்கு வேத ஆகமத்தை உபதேசிக்கும் குருவின் உருவமாக தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கக்கூடியவர். இவரை ஞான குரு அல்லது ஆதி குரு என அழைக்கின்றோம். ஞானம் வேண்டி தட்சணாமூர்த்தி முன் நாம் தியானத்தில் அமர்ந்து வழிபடலாம். அதே சமயம் ஞானத்தை வேண்டுபவர்களுக்கு வியாழக்கிழமைதான் உகந்தது என்று இல்லை. எந்த கிழமை ஆனாலும் அவருக்கு உகந்ததே. நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானோ வடக்கு திசை நோக்கி வீற்றிருப்பார். இவருக்கு உகந்த நிறம் மஞ்சள். அதே போல் அவருக்கு விருப்பமான நெய்வேத்தியம் கொண்டைக்கடலை. இவருக்கு மஞ்சள் வஸ்திரத்தை சாற்றுவதும் கொண்டக்கடலை மாலை அணிவிப்பதும் உகந்தது. ஆனால் குரு என்பவர் இந்திரலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் குருவாக ஆலோசனை வழங்கக்கூடியவராக, அதாவது ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவர் பிரகஸ்பதி என்னும் குரு பகவான். ஆசிரியர் தொழிலை செய்வதால் இவரை பொதுவாக குரு என அழைக்கின்றார்கள். ஞானத்தை வழங்கக்கூடிய குரு தட்சணாமூர்த்தி வேறு, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு வேறு என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல அவர்களுக்குரிய வழிபாடு மற்றும் பரிகார முறை வெவ்வேறு என்பதையும் நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சியின் பொழுது உண்மையான குரு பகவானை விட்டுவிட்டு ஞானம் தரும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றுவது, மஞ்சள் நிற கொண்டைக்கடலை மாலை அணிவிப்பதை தவிர்த்து விடுங்கள். குரு பகவானுக்கு இவற்றை செய்து பக்தர்கள் குருவருள் பெற்றுக் கொள்ளலாம். வீட்டில் குரு பகவான் வழிபாடு செய்வதற்கு குரு பகவானுடைய படத்தில் ஒரு காலை மட்டும் மடித்து வைத்திருப்பதாக அமர்ந்திருக்கும் அற்புதமான படத்தை வைத்திருப்பது மிகவும் நல்லது. குரு பகவானை வீட்டில் வழிபட நினைப்பவர்கள் வியாழக்கிழமை அன்று குரு பகவான் படத்திற்கு சந்தன குங்குமம் கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வழிபடலாம். அவற்றை தானமாக கொடுக்கவும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். மேலும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களை கூறி தியான நிலையில் அமர்ந்து பெரிய மண் அகல் விளக்கு ஒன்றை வைத்து அதில் பதினாறு திரியிட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு முறையாக செய்ய திருமணம் ஆகாதவர்களுக்கு உடனே திருமணமானது கைகூடி வரும். குரு பகவான் கொடுக்கும் அத்தனை பலன்களும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இனி வரும் நாட்கள்ல நாளும் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அவரவர்களுக்குரிய வழிபாட்டையும் பரிகாரங்களையும் முறையாக செய்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.